வணக்கம். அரசு மானியத்துடன் புண்ணிய தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள விரும்புகின்றீர்களா? உங்களுக்கான பதிவுதான் இது. இந்திய ரயில்வேயின் சுற்றுலா பிரிவான I R C T C சார்பில் பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் வாயிலாக புண்ணிய தீர்த்த யாத்திரை என்ற பெயரில் சுற்றுலா ரயிலை இயக்கி வருகின்றது. சுற்றுலாவை ஊக்கப்படுத்துவதற்காக முப்பத்தி மூன்று சதவீதம் அளவிற்கு சலுகையினை மொத்த செலவு தொகையில் வழங்குகின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி கிளம்பி சென்னை வழியாக காசி, கயா உள்பட பல்வேறு இடங்களுக்கு புண்ணிய தீர்த்த யாத்திரை சுற்றுலா ரயில் இயக்கப்படுகின்றது. மொத்த பயண நாட்கள் எட்டு இரவு அடங்கிய ஒன்பது நாள். திருநெல்வேலியிலிருந்து கிளம்பும் இந்த ரயில் தமிழ்நாட்டில் மொத்தம் பதினான்கு இடங்களில் நின்று பயணிகளை ஏற்றிச் செல்லும். திருநெல்வேலியில் கிளம்பி கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எக்மோர் வழியாக அனைத்து மொத்தம் பதினான்கு இடங்களில் நின்று பயணிகளை ஏற்றிச் செல்லும். சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பி விஜயவாடா, ராஜமுந்திரி, சாமக்கோட், சிம்மாசலம், விழிநகரம், டிட்லகார், சம்பல்பூர், ஜார்சுகுடா, ரூர்கேலா, ராஞ்சி வழியாக க காசி, கயா, பிரயாக்ராஜ் மற்றும் அயோத்தி ஆகிய இடங்களை, புண்ணிய இடங்களை தரிசித்து மீண்டும் திருநெல்வேலிக்கு சென்ற வழியே திரும்பும். பயணிகள் ஆங்காங்கே இறங்கிக் கொள்ளலாம். இந்த ஒன்பது நாட்கள் சுற்றுலாவிற்கு நபர் ஒருவருக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதும், குழந்தைகளுக்கு, அதாவது ஐந்திலிருந்து பதினோரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயும் வசூலிக்கப்படும். இந்த தொகை I R C T C வழங்கும் முப்பத்தி மூன்று சதவீத மானியம், மானியம் என்பதை விட சலுகை என்று சொல்லலாம். இதை சேர்த்ததுதான் இந்த தொகை. இந்த கட்டணத்தொகை எதையெல்லாம் உள்ளடக்கியதுன்னா, நம்ம மேற்கொள்ளக்கூடிய ரயில் பயணம், அது எக்கனாமிக் கிளாஸ் தான், ஸ்லீப்பர் கிளாஸ் கிடைக்கும். இரவு தங்கக்கூடிய இடங்கள் வந்து நான் ஏசியில் உங்களுக்கு ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணி தங்குற மாதிரி இருக்கும். நடுவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம போகக்கூடிய இடங்களுக்கு பயணம் செய்வதற்கு நான் ஏசி ஒரு பஸ்ஸோ வேனோ அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த வசதிகள் நமக்கு கிடைக்கும். மேலும் மூன்று வேளை உணவு, அதாவது காலையில் டீ, அப்புறம் டிஃபன், மதிய உணவு மற்றும் இரவு உணவு கொடுப்பாங்க. பயண பாதுகாப்புக்காக நமக்கு வந்து இது ரொம்ப முக்கியமானது பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் வரைக்கும் காப்பீடு நமக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு அவசர தேவைக்காக ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னாலோ இது வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அவை நம்ம கூடவே வந்து பயண ஏற்பாட்டாளர்கள், அதாவது டூர் மேனேஜர்ஸ் வந்து நம்ம கூடவே பயணிப்பாங்க. அதனால் நமக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது. ஐயோ வடமொழி நமக்கு எதுவும் தெரியாது, ஹிந்தி தெரியாது, நம்ம எப்படி போய் பார்த்துட்டு திரும்பி வருவோம் அப்படின்லாம் யோசனை பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி எஸ்கார்ட்டும் பாதுகாப்புக்காக கூடவே இருப்பாங்க. இந்த சுற்றுலாவில் எப்படி கலந்துக்கிறது, எப்படி தொகையை செலுத்துறதுன்னா இணையதளம் வாயிலாக I R C T C travels dot com அப்படின்ற வெப்சைட்லேயே நீங்கள் போகலாம். இல்லைன்னா அதில் ஒரு மூணு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த செல்ஃபோன் வந்து நான் இங்கே ஸ்லைடில் கொடுத்துருக்குறேன். அவங்கள தொடர்பு கொண்டும் நீங்கள் மேற்கொண்டு விவரங்களை தெரிந்துக்கலாம். தொகை முழுவதும் செலுத்தி பதிவு பண்ணிட்டோம், ஆனால் எதிர்பாராத விதமாக எங்களால் பயணத்தில் கலந்துக்க முடியல அப்படின்னாக்க நீங்கள் டூர் கிளம்புறதுக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னே கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா வீதம் பிடித்தம் செஞ்சுட்டு மீதி தொகையை கொடுத்துடுவாங்க. அதே எட்டுலேருந்து பதினாலு நாட்களுக்குள்ளே நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களோட நீங்கள் செலுத்திய தொகையில் இருபத்தஞ்சி சதவீதம் பிடித்தம் செஞ்சுட்டு மீதியை கொடுத்துடுவாங்க. அடுத்தது பயணம் கிளம்புறதுக்கு நாலுலேருந்து ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா பாதி தொகை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஐம்பது சதவீதம் பிடிச்சிட்டு ஐம்பது சதவீதத்தை கொடுப்பாங்க. உடனே டூர் கிளம்புறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னே கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த தொகையும் ரீஃபண்ட் ஆகாது, கிடைக்காது, திரும்பி கிடைக்காது. மேலும் எல்டிசி வசதியுடன் பணியில் உள்ள பணியாளர்களுக்கு இந்த சுற்றுலாவை மேற்கொள்ளும் பொழுது உரிய சான்றுகளை I R C T C நிறுவனம் வழங்குகின்றது. எனவே I R C T C நிறுவனம் வழங்கும் பயண சலுகையுடன் கூடிய இந்த புனித பயண யாத்திரையை மேற்கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.